குவைத் நாடொன்றில் நிர்கதியான 52 இலங்கை பெண்கள் இன்று மீண்டும் தாயகம் திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். குவைத் நாட்டுக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற 52 இலங்கை பணிப்பெண்கள் இன்று தாயகம் திரும்பியிருக்கின்றனர். பல்வேறு இன்னல்களுக்கு முகங்கொடுத்த நிலையில் குறித்த பெண்கள் தாயகம் திரும்பியிருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குவைத் நாட்டிலிருந்து வந்த விமானம் ஒன்றில் அவர்கள் இலங்கை சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அவர்களுள் 6 பேர் 2 வருடம் பணியாற்றியுள்ளனர். இந்த நிலையில் மற்றைய அனைவரும் ஒரு வருடத்துக்கு குறைவான காலம் குவைத் ராச்சியத்தில் பணிபுரிந்திருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் வடமாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்த வீடுகளின் உரிமையாளர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் அங்கிருந்து தப்பிச் சென்று குவைத் நாட்டுக்கான இலங்கை தூதரகத்துக்கு சொந்தமான தடுப்பு மத்திய நிலையத்தில் தங்கியிருந்த நிலையில் இவர்கள் இவ்வாறு தாயகம் திரும்பியிருக்கின்றனர். இந்த பெண்களில் 8 பேரை தவிர்த்து மீதி 44 பேரும் குவைத் நாட்டினால் வழங்கப்பட்ட தற்காலிக கடவுச்சீட்டினை பயன்படுத்தி இலங்கை வந்திருக்கின்றனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத் நாடொன்றில் நிர்கதியான 52 இலங்கை பெண்கள் இன்று மீண்டும் தாயகம் திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். இதுபோன்ற பல்வேறு வளைகுடா நாட்டு செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.